அன்பிற்கினிய Semmozhi Nambi Tv யின் இனிய நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அருமைக்குரிய நேயர்களே, இன்றைக்கு விதவிதமான கதை பேசி வருகிறார் நம்முடைய மோடி அவர்கள். அவருக்கு பதவி போய்விடுமோ என்கின்ற பயம் தட்டிவிட்ட காரணத்தினால் என்ன பேசுகிறோம் என்பதே புரியாமல் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய பேச்சுக்களை நாம் பார்க்கின்ற பொழுது வேடிக்கையாக இருக்கிறது. பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்தவர் பேசுகின்ற பேச்சா இது? ஒரு வேடிக்கை மனிதனைப் போல பேசிக் கொண்டிருக்கிறாரே, இப்படிப்பட்டவர் எப்படி பத்தாண்டு காலம் பிரதமராக இருந்தார் என்று நினைக்கின்ற பொழுது ஆச்சரியமாக இருக்கிறது. ஏதோ இந்த தேசத்திற்காக, இந்த நாட்டிற்காக, அகில இந்தியாவிற்காக அரும்பாடுபட்ட தலைவர் மாதிரி அவர் வாய்வீச்சு ஜவடால் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நினைத்தால் உங்களுக்கே சிரிப்பு வரும். அவர் சொல்லுகிறார், சுதந்திரம் வாங்கியவுடன் ராமர் கோயிலை மறுநாளே கட்ட ஆரம்பித்திருக்க வேண்டும், அது தவறு செய்து விட்டார்கள் என்று யார் சொல்லுவது? மோடி சொல்லுகிறார். ஏன் சுதந்திரம் அடைந்தவுடன் எத்தனை அணைகள் கட்ட வேண்டும், எங்கெங்கே மக்களுக்கு வசதி வாய்ப்புகள் செய்து தர வேண்டும், எங்கெங்கே மின்சார வசதிகள் செய்ய வேண்டும், எங்கெங்கே சாலை வசதிகள் செய்ய வேண்டும், எங்கெங்கே வேலை வாய்ப்புகளை பெருக்க வேண்டும், எப்படியெல்லாம் மக்களுக்கு இந்த ஏழ்மையான இந்தியாவிலே பசி பஞ்சம் பட்டினியை போக்க வேண்டும் என்று ஐந்தாண்டு ஐந்தாண்டு ஐந்தாண்டுகளாக ஐந்தாண்டு திட்டத்தை கொண்டு வந்தார் நேரு. இது தவறா? அவர் சொல்லுகிறார், இதெல்லாம் எதற்கு? ராமர் கோயில் கட்டியிருக்க வேண்டும் என்று நம்முடைய நாடு சுதந்திரம் அடைந்த மறுநாளே ராமர் கோயில் கட்ட ஆரம்பித்திருக்க வேண்டுமா? ஆஹா, அதாவது ஒன்றே ஒன்றை சொல்லுகிறேன், இந்தியாவிலே யாருக்கும் பக்தி அற்றவர்கள் கிடையாது. எல்லோருக்கும் கடவுள் நம்பிக்கை இருக்கிறது, கடவுளை வணங்க வேண்டும் என்ற ஆவல் இருக்கிறது. ஆனால் இவர்கள்தான் ஏதோ கடவுளுக்கு மோனோபோலி ரைட்ஸ் மாதிரி ஏதோ இவர்கள் அந்த இறை நம்பிக்கையை வைத்து, ஜாதி மதத்தை வைத்து மக்களை பிரித்து ஆளலாம் என்ற சூழ்ச்சியிலே இன்றைக்கு பிஜேபி பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்கள் அவருடைய இயற்கையான குணத்தை காட்டியிருக்கிறார்கள். வெள்ளைக்காரன் செய்தான் பார், இரண்டு ஆட்சி முறையை கொண்டு வந்தாய். அதை சொல்லுவார்கள் இரட்டை ஆட்சி இந்தியாவிலே வெள்ளைக்காரன் கொண்டு வந்தான். அதே போல இவர் இந்தியா மக்களை இந்திய மக்களை பிரித்தாளுவதற்காக பார்க்கிறார். பெரும்பான்மையினருக்கு மத வெறியை ஊட்டி, அவர்களுக்கு ஜாதி வெறியை ஊட்டி, அவர்களை இன்றைக்கு வாக்கு வங்கிகளாக மாற்ற வேண்டும் என்று ஒரு தவறான வழிகாட்டுதலை இந்த நாட்டின் பிரதமராக பத்து ஆண்டு காலம் இருந்த மோடியே செய்கிறார் என்று சொன்னால், இந்த நாட்டு மக்கள் அப்படிப்பட்டவரை நீங்கள் அடையாளம் காண வேண்டாமா? இந்த நாடு ஏழ்மையான நாடாகத்தான் சுதந்திரம் பெற்றது. இந்த நாட்டிலே பசி பஞ்சம் பட்டினி இருந்தது எல்லாம் உண்மைதான். குக்கிராமங்களிலே மின்சார வசதிகளே இல்லாமல் இருந்தது. ஆனால் இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்த பின்னால் நம்முடைய தமிழகத்தை மட்டும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏனென்றால் எனக்கு தமிழகம்தான் தெரியும், நான் தமிழகத்தை தான் சுற்றி பார்த்திருக்கிறேன். தமிழ்நாட்டிலே எங்களுடைய கிராமத்திற்கு சுதந்திரம் அடைந்தவுடன் விளக்கு கிடையாது, மின்சார விளக்கு கிடையாது. தெரு விளக்கு கூட அந்த எண்ணெய் விளக்கை போட்டு ஏற்றுவார்கள் தீப்பந்தம் போல. அப்படிதான் தெரு விளக்குகள் இருந்தது. அதுவும் எங்கேயோ ஒன்று எரியும், சிலது எரியாது. அப்படி இருந்த இந்த மாநிலத்தை எப்படியெல்லாம் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு மின்சார வசதி இல்லாத தெருக்கள் இருக்கிறதா? வீடுகள் இருக்கிறதா? அனைத்து வீடுகளுக்கும் மின்சார வசதிகள் தரப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அது நல்ல ஆட்சி இல்லையா? அது இன்னும் நான் கேட்கிறேன். அன்றைக்கு சாதாரணமாக தபால் கொண்டு செல்லுபவர்கள் சுதந்திரம் அடைந்தவுடன் எங்க ஊர்ல இருந்து அந்த தபால்காரர் ஒருத்தர் வருவார். அந்த தபாலை ஏற்றிக்கிட்டு, வண்டி கிடையாதுங்க, சைக்கிள் கூட கிடையாது, ஒரு சலங்கையை கட்டிக்குவாரு ஒரு குச்சியில. அவர் கட்டிக்கிட்டு அந்த பொட்டியை எடுத்து மாட்டிக்கின்னு ஜல் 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 ஜல்னு ஓடுவார். ஓடி ஏறத்தாழ ஏழு எட்டு கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிற கீழ்பெண்ணாத்தூர்ல போய் தான் அந்த கவர்களை ஏற்றி அங்கிருந்து அது சென்னைக்கு போகும். சென்னைக்கு எப்படின்னா அப்பெல்லாம் வந்து கறி போட்டு நீராவியில போற பஸ்ஸுங்க. அந்த பஸ்ஸில் ஏற்றி டர்ரு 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 டர்ருன்னு சுற்றுவான். சுற்றி அந்த பஸ்ஸு ஜங் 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 ஜங்னு போயிட்டு அந்த அந்த புகையெல்லாம் அடிக்கும், கறி வந்து விழும். இப்படி சென்னைக்கு வர்றதுக்கு அங்கே திருவண்ணாமலையில இருந்து சென்னைக்கு வரணும்னா அங்கே காலையில் ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா, எழுந்திரிச்சு பஸ்ஸில் உட்காந்தா சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் சென்னைக்கு வரும். அந்த மாதிரி நிலைமையா இப்போ நான் கேட்குறேன். அது ஒரு பெரிய வரலாறு, வரலாறு இது மோடிக்கு தெரியுமா? இன்றைக்கு எந்த அளவுக்கு சாலைகள் செப்பனிடப்பட்டிருக்கிறது, எப்படி என்ற வேகமாக ஏறி உட்கார்ந்தால் மூணு மணி நேரம் மூன்றரை மணி நேரத்தில் சென்னைக்கு வந்து விடுகிறோம். இன்றைக்கு எவ்வளவு வசதிகள் மின்சார. அன்றைக்கு காலையில வெடிகாலம், அது இரவா வெடிகாலமான்னு தெரியாது, நேரம் தெரியாமல் இரவு ரெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் சென்று ஏத்தம் இறைத்துக் கொண்டிருந்தார்கள். ஏத்தம் இறைத்து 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 நீர்ப்பாய்ச்சி விவசாயிகள் அவருடைய பணியை செய்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு அப்படியா சொல்லுங்க? ஏத்தத்திற்கு பிறகு கவலை இறைத்தார்கள். கவலை இறைத்த பிறகு இன்றைக்கு இலவச மின்சாரத்தை தந்தவர் நம்முடைய மறைந்தும் மறையாமல் நம் நெஞ்சங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முன்னாள் முதல்வர், திமுகவின் தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை மறந்துவிட முடியாது. அன்றைக்கு இலவச மின்சாரம் கொடுத்ததின் விளைவு இன்றைக்கு விவசாயம் அழிந்து விடாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றாக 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 சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நாட்டிலே இருக்கின்ற நம் மக்கள் வாழ்வதற்காக வசதிகளை உருவாக்கி தந்தது சுதந்திரம். அந்த சுதந்திரத்திற்கு பின்னால் மக்கள் வாழ்வதற்கு அவருடைய வாழ்வாதாரத்திற்கு என்னென்ன பணிகள் செய்ய வேண்டுமோ என்பதை ஐந்தாண்டு திட்டங்களாக போட்டு நிறைவேற்றியவர் மோடி அவர்கள். இப்படி வந்ததின் விளைவாக அரசு வேலை வாய்ப்புகள் கிடைத்தது, வேலை வாய்ப்பிலே ஒதுக்கீடுகள் கிடைத்தது. அந்த ஒதுக்கீட்டிலே சாதாரண மக்கள், சாதாரண பின்தங்கிய சாமானியர்களெல்லாம் வேலை வாய்ப்பு கிடைத்தது என்று சொன்னால், அருமைக்குரிய அருமை சகோதரர்களே, நம்முடைய இந்தியா சுதந்திரம் அடைந்த பின்னால் நேரு அவர்களுடைய ஆட்சிக்கு பின்னால் தான், தமிழகத்தை சொல்ல வேண்டும் என்றால் பேரறிஞர் அண்ணாவின் ஆட்சிக்கு பின்னால் தான் இப்படி இந்த நாடு இன்றைக்கு வலிமையாக இருக்கிறது என்று சொன்னால் திட்டம் போட்டார்கள் மக்களுடைய வாழ்வுக்கு. ஆனால் இன்றைக்கு நம்முடைய மோடிஜி அவர்கள் வேண்டுமென்றே மதத்தை சாதியத்தை பூசி மக்களை பிரித்து அரசியல் நோக்கத்திற்காக வாக்கு வங்கி நடத்தலாம், வாக்கு வங்கியை நாம் அர்ப்பணிக்கலாம், அறுவடை செய்யலாம் என்று ஒரு தவறான சிந்தனையில மதவெறியை ஊட்டிக் கொண்டிருக்கிறார். அது தவறான செய்தி. நாட்டு மக்கள் தான் புரிந்து கொண்டு அதற்கு வேண்டிய அதற்கு உரிய பதிலை மக்கள் தர வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். என்றைக்கும் மக்கள் சேவையே மகேசன் சேவை. அண்ணா சொல்லுவார், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று. அதைத்தான் தலைவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று. குடிசை மாற்று வாரியத்தை ஏற்படுத்தி குடிசையிலே கிடந்த மக்களுக்கெல்லாம் மாடி வீடுகளை கட்டி தந்த கோமான் டாக்டர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு அவர் வழி வந்து ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு மக்களுக்காக எவ்வளவு நல உதவிகள் செய்து கொண்டிருக்கிறார். ஒன்றொன்றாக சுட்டி காட்ட முடியும், அந்த அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் நான் கேட்கிறேன், நம்முடைய மோடி அவர்கள் பத்தாண்டு ஆட்சியிலே இந்தியாவில் அவர் சொல்லக்கூடிய அளவுக்கு சாதனை செய்தாரா? ஒன்றுமே இல்லை. இதை இதை மக்களுக்காக செய்தேன் என்று விரல் விட்டு சொல்ல முடியுமா? பொய் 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 சொல்லி மக்களை கருப்பு பணத்தை ஒழித்து பணக்காரனாக்கிவிடுவேன் என்றெல்லாம் பொய் சொல்லி வாக்கு வாங்கி பிரதமரானார். பிரதமரான பிறகு என்ன செய்தார்? ஒன்றும் செய்யல, அவ்வளவுதான். இன்றைக்கு மக்களை மறுபடியும் ஏமாற்றுவதற்காக அவருடைய மூட நம்பிக்கையை பயன்படுத்தி மக்களை உருப்படாமல் செய்வதற்காக இன்றைக்கு அவருடைய பிரச்சாரம் இரு பிரிவினருடைய தூண்டி விடுகின்ற அளவுக்கு அமைந்திருக்கிறது என்றால் தேர்தல் கமிஷன் என்ன செய்து கொண்டிருக்கிறது? அருமைக்குரிய நேயர்களே, நம்முடைய Semmozhi Nambi நேயர்களே, நீங்கள் தான் உணர வேண்டும். இந்த நாட்டிலே எது நடைபெறுகிறது, எது வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்து மோடிக்கு நல்ல பாடம் புகட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அருமைக்குரிய வாசகர்களே, நம்முடைய Semmozhi Nambi டிவியை அன்பு கூர்ந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடைய பதிவுகள் நேரடியாக உங்களுக்கு வருவதற்கு அருமைக்குரிய நேயர்களை ஒத்துழைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.